ஆனா அந்த சிசிடிவி காட்சிகளை ஏன் வெளியிட மாட்டேங்கிறாங்கன்னு தேர்வர்கள் கேள்வி எழுப்புறாங்க. தப்பான கேள்விகள், சிலபஸ்ல இல்லாத கேள்விகள்னு ஒரு லிஸ்ட் போட்ட பிடிஎஃப் ஃபைல்ஸ்னு சொல்லப்போனா நிறைய ஆதாரங்கள் இருக்குன்னு மனு சொல்லுது.
சரி.
அவங்க கோரிக்கைகள் ரொம்ப தெளிவா இருக்கு. முக்கியமா ஒரு அஞ்சு விஷயங்களை முன்வைக்கிறாங்க. இது மொத்த தேர்வு மேலேயுமே ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது இல்லையா?
ஆமா.
ஆனா கேள்விகள் பாத்தீங்கன்னா பிஹெச்டி படிக்கிறவங்க எழுதுற மாதிரி அவ்வளோ கடினமா இருந்ததா சொல்றாங்க.
ஏன் தங்களோட மனித உரிமைகளே மீறப்பட்டிருக்குன்னு அந்த தேர்வர்கள் சொல்ற அளவுக்கு நிலைமை போயிருக்கு.
ஆமா.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது T N P S C நடத்தின group four தேர்வுல ம், சில பெரிய முறைகேடுகள் நடந்திருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு. இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா இருநூறு தேர்வர்கள் ஒன்னு சேர்ந்து ஆளுநருக்கு ஒரு மனு கொடுத்திருக்காங்க. அந்த மனுவை ஆதாரமா வச்சுதான் இந்த உரையாடல்.
ம், ஆமா, இது சாதாரண விஷயம் இல்ல.
நிச்சயமா. ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்த அந்த தேர்வு பத்தி ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதனால சில சோகமான நிகழ்வுகள் கூட நடந்திருக்கு. ஏன் தங்களோட மனித உரிமைகளே மீறப்பட்டிருக்குன்னு அந்த தேர்வர்கள் சொல்ற அளவுக்கு நிலைமை போயிருக்கு.
ஆமா, அந்த மனுவுல அதெல்லாம் தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க.
இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது அந்த இருநூறு தேர்வர்கள் கையெழுத்து போட்ட மனு. அது கூட அவங்க ஆதாரமா கொடுத்திருக்கிற சில டாக்குமெண்ட்ஸ், நியூஸ் ரிப்போர்ட்ஸ், அப்புறம் சில வீடியோ லிங்க்ஸ் எல்லாம் இருக்கு.
சரி,
இதுல என்னென்ன முக்கியமான குற்றச்சாட்டுகள் இருக்கு, அவங்க என்ன கேக்குறாங்க, அதுக்கு என்ன ஆதாரம் காட்டுறாங்கன்னு ஒன்னொன்னா அலசி உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலை கொடுக்கறது தான் நம்ம நோக்கம். வாங்க விரிவாக பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முதல்ல இந்த தேர்வு தரம், சிலபஸ் பத்தின புகார்கள்ல ஆரம்பிக்கலாம். பத்தாம் வகுப்பு தகுதிக்கான தேர்வுன்னு சொன்னாங்க. ஆனா ரொம்ப கடினமா கேட்டதா சொல்றாங்களே, மனுல இத பத்தி என்ன இருக்கு?
ஆமா, அதுதான் அவங்க சொல்ற முதல் ம், ஒரு அதிர்ச்சியான விஷயம். group four தேர்வு வந்து எஸ்எஸ்எல்சி, அதாவது பத்தாம் வகுப்பு தரத்துல இருக்கணும். ஆனா கேள்விகள் பாத்தீங்கன்னா பிஹெச்டி படிக்கிறவங்க எழுதுற மாதிரி அவ்வளோ கடினமா இருந்ததா சொல்றாங்க. இது எப்படி நியாயம்னு கேக்குறாங்க.
ஓஹோ,
அது மட்டும் இல்ல, நிறைய கேள்விகள் வந்து அரசு பரிந்துரைத்த சமச்சீர் பாட புத்தகங்கள்ல இருந்தே கேட்கல.
அப்படியா? எங்க இருந்து கேட்டாங்களா?
எங்கிருந்தோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல வந்த பழைய புத்தகங்கள், தமிழ் வளர்ச்சி அகராதின சுத்தமா சம்பந்தமே இல்லாத, சொல்லப்போனா காலாவதியான புத்தகங்கள்ல இருந்து கேட்டிருக்காங்கன்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
அப்போ சிலபஸ் மாத்துனத பத்தியும் பிரச்சனை இருந்ததா சொல்றாங்களே.
நிச்சயமா, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிலபஸ் மாத்துனதா சொல்றாங்க. அதுவே ஒரு குழப்பம். ஆனா அதுக்கு ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் கூட வெளியிடல. புது சிலபஸ்னா எப்படி கேள்வி வரும்னு தெரியாம தேர்வர்கள் ரொம்ப குழம்பி போயிருக்காங்க.
ம், இது பெரிய குறைபாடு இல்லையா?
கண்டிப்பா. இது போதாதுன்னு பொது அறிவு, தமிழ்னு ரெண்டு பகுதியிலையும் சேர்த்து இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட கேள்விகள் தப்பாவே இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இது மொத்த தேர்வு மேலேயுமே ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது இல்லையா?
ஆமா. கேள்விகள் தரம், சிலபஸ் இது தாண்டி தேர்வு நடந்த ஹால்லேயே சில பிரச்சனைகள் நடந்ததா சொல்றாங்களாமே, அந்த சீல் உடைஞ்ச வினாத்தாள் கையேடு பத்தி.
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு.
நிறைய மாணவர்களுக்கு கொடுத்த கொஸ்டின் பேப்பர் புக்கோட சீல் ஏற்கனவே யாரோ பிரிச்ச மாதிரி உடைஞ்சிருந்ததா பல பேர் புகார் சொல்றாங்க.
என்னது? அப்போ அது எப்படி?
அதுதான், இது தேர்வு எவ்வளவு பாதுகாப்பா நடந்துச்சுங்கிற கேள்வியே எழுப்புது. ஒரு அரசு தேர்வுல இது மாதிரி நடந்தா எப்படி அதோட நம்பகத்தன்மை எதிர்பார்க்க முடியும்னு அவங்க ரொம்ப ஆதங்கப்படுறாங்க.
நம்பகத்தன்மைன்னு சொல்லும்போது இந்த கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் ஷீட்லாம் கொண்டு போனதுல கூட குளறுபடிகள் நடந்ததா சொல்றாங்களே. மதுரையில, சேலத்துல நடந்த சம்பவங்கள் பத்தி மனுல என்ன இருக்கு?
அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப சீரியஸான விஷயம். மதுரையில கொஸ்டின் பேப்பரை முறையான பாதுகாப்பு இல்லாம ஒரு பிரைவேட் பஸ்ல கொண்டு போயிருக்காங்க. அதுவும் சரியா சீல் வைக்காத ஒரு சாதாரண ஏ ஃபோர் கவர்ல வச்சு கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதனால கொஸ்டின் பேப்பர் முன்னாடியே லீக் ஆகியிருக்கலாமோன்னு ஒரு வலுவான சந்தேகம் இருக்குன்னு தேர்வர்கள் சொல்றாங்க.
அட கடவுளே, பிரைவேட் பஸ்லயா?
ஆமா, அதே மாதிரி சேலத்திலிருந்து சென்னைக்கு அனுப்புன ஆன்சர் ஷீட்ஸ் இருந்த இரும்பு பெட்டிகள் அது பல இடங்கள்ல உடைஞ்சு சரியா சீல் வைக்கப்படாம இருந்திருக்கு. இதுவும் ஆன்சர் ஷீட்ல முறைகேடு நடக்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்குமோன்னு அவங்க ரொம்ப கவலை தெரிவிக்கிறாங்க.
டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து இதுக்கு என்ன பதில்?
டிஎன்பிஎஸ்சி தரப்புல இதுக்கெல்லாம் சிசிடிவி கண்காணிப்பு இருந்துச்சுன்னு சொன்னதா சொல்றாங்க. ஆனா அந்த சிசிடிவி காட்சிகளை ஏன் வெளியிட மாட்டேங்கிறாங்கன்னு தேர்வர்கள் கேள்வி எழுப்புறாங்க. வெளிப்படைத்தன்மை இல்லைங்கிறது அவங்களோட ஒரு முக்கிய குற்றச்சாட்டு.
இதெல்லாம் ஒரு பக்கம்னா, மாற்றுத்திறனாளி தேர்வர்கள் சந்திச்ச பிரச்சனைகள்னு தனியாவே மனுவுல விரிவா குறிப்பிட்டிருக்காங்களே, அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு இல்லையா?
மிகவும் முக்கியமான, ரொம்ப கவலைக்குரிய பகுதி அது. சட்டப்படியா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகள் பல மறுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
உதாரணத்துக்கு?
உதாரணமா, மூணு மணி நேர தேர்வுன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மணி நேரம் கூடுதல் டைம் கொடுக்கணும். இது விதி. ஆனா அது சரியா பின்பற்றப்படலைன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
சரி.
அடுத்து, அவங்களுக்கு பக்கத்திலே தேர்வு மையம் ஒதுக்காம ரொம்ப தூரத்துல அலைக்கழிச்சிருக்காங்க.
ம்.
அதுவும் போக கிரவுண்ட் ஃப்ளோர்ல ரூம் ஒதுக்காம ரெண்டாவது மூணாவது மாடியில தேர்வு எழுத வச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியம்? இது சட்டப்படி தப்பு.
இது அப்பட்டமான பாரபட்சம் இல்லையா?
ஆமா, அவங்களால எப்படி படியேறி போக முடியும்னு யோசிக்கவே இல்லையான்னு கேக்குறாங்க. இது வெறும் வசதி குறைபாடு இல்ல, அவங்களோட அடிப்படை உரிமையை மீற செயல்னு சொல்றாங்க.
பார்வையற்ற தேர்வர்களுக்கும் பிரச்சனை இருந்ததா சொல்றாங்களே.
ஆமாம், பார்வையற்ற தேர்வர்களுக்கு குறிப்பெடுக்க கொடுக்கிற அந்த ஸ்கிராப் பேட்ல படங்கள் இருக்கக்கூடாது. இது ரூல். ஆனா கொஸ்டின் பேப்பர்ல நிறைய கேள்விகள் படங்களோட இருந்திருக்கு. அதனால அவங்களால சரியா பதில் எழுத முடியல.
ஓஹோ.
இது எல்லாமே மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிற சமவாய்ப்பு, பாரபட்சமின்மை, அணுகல் தன்மை மாதிரியான முக்கிய கொள்கைகளை மீறுற செயல்னு மனுவுல சுட்டிக்காட்டியிருக்காங்க. சுருக்கமா சொன்னா, அவங்க மத்தவங்கள மாதிரி சமமா தேர்வெழுத தேவையான அடிப்படை வசதிகள் கூட செஞ்சு தரப்படலைங்கிறது தான் அவங்க வேதனை.
கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இந்த முறைகேடுகள், குளறுபடிகளோட விளைவுகள் வந்து ரொம்ப தீவிரமா இருந்திருக்குன்னு மனு சொல்லுது. குறிப்பா அந்த தற்கொலைகள் பற்றி.
ஆமா, இதுதான் இந்த விஷயத்தோட மிக மிக சோகமான பக்கம். இந்த தேர்வுல நடந்ததா சொல்லப்படுற முறைகேடுகளால ஏற்பட்ட மன உளைச்சல் தாங்க முடியாம தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த இளமனோ இருபத்தி ஆறு வயசு, திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்ரீதர் இருபத்தி ரெண்டு வயசுன்னு ரெண்டு இளம் தேர்வர்கள் தற்கொலை செஞ்சுக்கிட்டதா மனுவுல ரொம்ப வருத்தத்தோட தெரிவிச்சிருக்காங்க.
ரொம்ப துயரமானது.
ஆமா, வருஷக்கணக்கா கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு அரசு வேலைக்கு போகணும்னு கனவோடு இருந்தவங்களோட நம்பிக்கையை இந்த தேர்வு சிதைச்சதால இந்த துயரம் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இது வெறும் நிர்வாக குளறுபடி இல்ல, ரெண்டு உயிர்கள் போறதுக்கான அநீதி. இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற வாழ்வதற்கான அடிப்படை உரிமை, அதாவது சரத்து இருபத்தி ஒன்னு, கல்விக்கான உரிமை சரத்து இருபத்தொன்னு ஏ, இதெல்லாம் மீறப்பட்டிருக்குன்னு அவங்க வாதிடுறாங்க. இதுக்கு உடனடி கவனம் தேவைன்னு மனுல வலியுறுத்தியிருக்காங்க.
இவ்ளோ பிரச்சனைகள், இவ்ளோ பெரிய சோகம் நடந்திருக்கு. இப்போ தேர்வர்கள் ஆளுநர்கிட்ட என்னதான் கோரிக்கை வைக்கிறாங்க? அவங்க எதிர்பார்ப்பு என்ன?
அவங்க கோரிக்கைகள் ரொம்ப தெளிவா இருக்கு. முக்கியமா ஒரு அஞ்சு விஷயங்களை முன்வைக்கிறாங்க. ஒன்னு, நீதி மற்றும் நிவாரணம். முதல்ல இறந்த மாணவர்களோட குடும்பங்களுக்கு நீதி கிடைக்கணும், அவங்களுக்கு தேவையான நிதி உதவியை அரசு வழங்கணும்.
சரி.
ரெண்டு, மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள். இனிமேலாவது டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள்ல மாற்றுத்திறனாளிகளோட உரிமைகளை முழுசா உறுதிப்படுத்தணும். அதாவது கூடுதல் நேரம், பக்கத்துல தேர்வு மையம், தரைத்தளத்துல தேர்வு அறை, படம் இல்லாத வினாத்தாள்னு அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் கண்டிப்பா செஞ்சு கொடுக்கணும்.
மூணாவது.
மூணாவது, ஒரு உயர்மட்ட விசாரணை. இந்த தேர்வு முறைகேடுகள், சிலபஸ் தாண்டி கேட்ட கேள்விகள்னு எல்லா குற்றச்சாட்டுகள் பத்தியும் விசாரிக்க உடனடியா ஒரு சுதந்திரமான உயர்மட்ட விசாரணை குழுவை அமைக்கணும்.
நாலாவது கோரிக்கை.
நாலாவது, முடிவுகளை நிறுத்தி வைத்தல். இந்த விசாரணை எல்லாம் முடியிற வரைக்கும் அக்டோபர்ல வெளியிட போறதா சொல்ற group 4 தேர்வு முடிவுகளை வெளியிடக்கூடாது. ஏன்னா இவ்ளோ பிரச்சனைகளோட வர ரிசல்ட் எப்படி சரியா இருக்கும்னு கேக்குறாங்க.
ரொம்ப நியாயமான கேள்வி. ஐந்தாவது.
கடைசி மற்றும் முக்கியமான கோரிக்கை, இந்த தேர்வே ரத்து செஞ்சுட்டு மறு தேர்வு நடத்தணும். விசாரணைக்கு பிறகு பாதிக்கப்பட்ட எல்லா மாணவர்களுக்கும் நியாயம் கிடைக்கிற வகையில புதுசா மறு தேர்வு நடத்தணும்னு ஆளுநர்கிட்ட பரிந்துரை செய்ய சொல்றாங்க.
சரி, இத்தனை குற்றச்சாட்டுகள், இத்தனை கோரிக்கைகள், இதுக்கெல்லாம் ஆதாரமா என்னென்ன சமர்ப்பிச்சிருக்காங்க? வெறும் வாய் வார்த்தையா இல்லாம எதை வச்சு பேசுறாங்க?
நிறைய ஆதாரங்களை இணைச்சிருக்காங்க. முதல்ல டிஎன்பிஎஸ்சியோட அதிகாரப்பூர்வ group 4 பாடத்திட்டம், அதுல எஸ்எல்சி தரோன்னு தெளிவா போட்டிருக்கு. அதை ஆதாரமா காட்டுறாங்க.
ம் சரி.
அப்புறம் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சமச்சீர் பாடத்திட்டத்தை தான் பின்பற்றணும்னு சொன்ன அறிக்கைகள், அதையே சுட்டி காட்டுறாங்க. டிஎன்பிஎஸ்சி அடிக்கடி, அதாவது ஏறக்குறைய மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை சிலபஸை மாத்தி மாணவர்களை குழப்புறாங்கன்னு குறிப்பு வச்சிருக்காங்க.
மீடியா ரிப்போர்ட்ஸ் பத்தி சொன்னீங்களே.
ஆமா, அது நிறைய இருக்கு. தந்தி டிவி வந்து இருபத்தஞ்சு கேள்விகள் தப்புன்னு சொன்னது, நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு சிலபஸ்ல இல்லாத கேள்விகள் கேட்டதுன்னு ரிப்போர்ட் பண்ணது, அப்புறம் பாலிமர், தந்தி, சத்தியம், தினமலர்னு பல சேனல்கள், பேப்பர்கள்ல வந்த செய்திகள், வீடியோக்கள், குறிப்பா அந்த question paper answer sheet box முறைகேடுகள் பத்தி பேசினது எல்லாத்தையும் ஆதாரமா கொடுத்துருக்காங்க.
சோஷியல் மீடியால வந்த விஷயங்களும் இருக்கா?
இருக்கு. சோஷியல் மீடியாவில் நிறைய மாணவர்கள் தங்களுக்கு வந்த கொஷின் பேப்பர் சீல் உடைஞ்சிருந்ததை போட்டோ எடுத்து போட்டது, யூடியூப் கமெண்ட்ஸ்ல எழுதுனது எல்லாத்தையும் கூட ஆதாரமா காட்டுறாங்க.
அரசியல் ரீதியா இதுக்கு எதிர்ப்பு வந்திருக்கா? அது சம்பந்தமான ஆதாரங்கள்?
ஆமா, அதுக்கும் ஆதாரங்கள் இருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த்னு பல கட்சி தலைவர்கள் இத பத்தி பேசி விசாரணை, மறுதேர்வு கேட்ட அறிக்கைகள், வீடியோக்களையும் இணைச்சிருக்காங்க.
ஓஹோ.
இது போக சில சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்கள் இத பத்தி பேசின வீடியோக்கள், தப்பான கேள்விகள், சிலபஸ்ல இல்லாத கேள்விகள்னு ஒரு லிஸ்ட் போட்ட பிடிஎஃப் ஃபைல்ஸ்னு சொல்லப்போனா நிறைய ஆதாரங்கள் இருக்குன்னு மனு சொல்லுது.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளை தேர்வர்கள் உணர்ந்திருக்காங்க. இது சம்பந்தமா டிஎன்பிஎஸ்சியையோ அரசையோ அணுகி பேச முயற்சி செஞ்சாங்களா? அவங்க தரப்புல இருந்தே என்ன பதில் கிடைச்சதுன்னு மனுவுல ஏதாவது சொல்லிருக்காங்களா?
பல வழிகள்ல முயற்சி செஞ்சுதான் மனுவிலேயே சொல்றாங்க. டிஎன்பிஎஸ்சியோட கட்டணமில்லா தொலைபேசி எண்ணுக்கு ஃபோன் பண்ணினா முறையான பதில் இல்ல, ரொம்ப அலட்சியமா பேசுறாங்கன்னு சொல்றாங்க. இமெயில் அனுப்பினா அதுக்கும் திருப்தியான பதில் வரல.
அப்போ டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து எந்த விளக்கமும் இல்லையா?
விளக்கம்னு சொல்லி சில பதில்கள் அனுப்பியிருக்கிறாங்க. ஆனா அது திருப்தி தரலன்னு தேர்வர்கள் சொல்றாங்க. கேள்விகள் எஸ்எல்சி தரம்தான், யூனிட் செவன் தவிர மத்ததெல்லாம் புக்ல இருந்து கேட்கல, கேள்வி எங்கிருந்து எடுத்தோன்னு சொல்ல முடியாது, மாடல் பேப்பர்லாம் தேவையில்லைன்னு டிஎன்பிஎஸ்சி சொன்ன பதில்கள் எதுவுமே தங்களுக்கு நியாயமா படல, வெளிப்படைத்தன்மையே இல்லைன்னு தேர்வர்கள் நினைக்கிறாங்க.
அரசு தரப்புல முதலமைச்சர் அலுவலகத்திலாவது பேசினாங்களா சிஎம் செல் பத்தி?
முதலமைச்சரோட சிறப்பு பிரிவு, அதாவது சிஎம் செல்ல தொடர்பு கொண்டு எந்த பதிலும் இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு தேர்வர் சிஎம் செல்லுக்கு ஃபோன் பண்ணி பேசின ரெக்கார்டிங் கூட ஆதாரமா வச்சிருக்காங்களாம். அதுல வந்து அரசு குறைகளை கேட்க மாட்டேங்கிறது, வேக்கன்சி ரொம்ப கம்மியா இருக்கு, போராட்டம் பண்ணா மீடியா கண்டுக்க மாட்டேங்குது, டிஎன்பிஎஸ்சியும் மினிஸ்டர்ஸும் பொறுப்பை தட்டி கழிக்கிறாங்கன்னு அந்த உரையாடல்ல பதிவாகியிருப்பதாக சொல்றாங்க.
ம் இத்தனை முயற்சிகளுக்கு பிறகும் பதில் இல்லைன்னா?
ஆமா, இதுக்கப்புறம் தான் அவங்க சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், அரசியல் கட்சிகள்னு எல்லாரையும் இது பத்தி பேச வச்சிருக்காங்க. சேலம், கிருஷ்ணகிரி, கோவை, மதுரை கலெக்டர்கள் கிட்ட மனு கொடுத்திருக்காங்க. சென்னை, தஞ்சாவூர்ல அமைதி போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. ட்விட்டர்ல hashtag justice for Ilamana and ஸ்ரீதார்னு hashtag போட்டு ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. கடைசியா ஒன் டென் தேர்வர்கள் தேசிய மனித உரிமைகள் ஆணையம், அதாவது என்ஹெச்ஆர்சி கிட்டயும் மனு கொடுத்திருக்காங்க.
இத்தனை முயற்சிகளுக்கு பிறகும் தீர்வு கிடைக்காததால தான் இப்போ ஆளுநர்கிட்ட போயிருக்காங்க.
group 4 தேர்வு பத்தி இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கிற அதே நேரத்துல சமீபத்துல நடந்த இன்னொரு டிஎன்பிஎஸ்சி தேர்வு பத்தியும் சில கவலைகளை இந்த மனுல சொல்லிருக்காங்களே, அது என்ன விஷயம்?
ஆமா, அதுவும் இது கூட சேர்த்து சொல்லப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்த டிஎன்பிஎஸ்சி கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ் தேர்வு. அந்த தேர்வுல பெண்களை அவமதிக்கிற மாதிரியும் ஒரு குறிப்பிட்ட மதத்தை இழிவுபடுத்துற மாதிரியும் கேள்விகள் கேட்டப்பட்டதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதுவும் ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம்.
ஓ, அப்படியா?
ஆமா, இது நம்ம அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படைக்கே எதிரானது. சமத்துவ உரிமை ஆர்டிகிள் ஃபோர்டீன், பாலின பாகுபாடு காட்டாமை ஆர்டிகிள் ஃபிஃப்டீன் ஒன், கண்ணியத்தோடு வாழும் உரிமை ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஒன், பெண்களின் கண்ணியத்துக்கு எதிரான செயல்களை கைவிடணும்னு சொல்ற கடமை ஆர்டிகிள் ஃபிஃப்டி ஒன் ஏஇ, மத சுதந்திரம் ஆர்டிகிள் இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு, இது எல்லாத்தையும் மீறுதா இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி கேள்விகளை இனிமேல் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள்ல கேட்டவே கூடாது, நிரந்தரமா நீக்கணும்னு ஆளுநர்கிட்ட அதையும் கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஆக மொத்தம் இந்த மனுவை வச்சு பார்க்கும்போது டிஎன்பிஎஸ்சி group 4 தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்பா ரொம்ப சீரியஸான பல குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்கா வருது. தேர்வு தரம் சரியில்ல, சிலபஸ் மீறல், தேர்வு ஹால்ல முறைகேடு, கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் ஷீட் கொண்டு போனதுல குளறுபடி, மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் மறுப்பு, அதோட விளைவா ரெண்டு தற்கொலைகள் வரைக்கும் போயிருக்கு. இது ஒரு பெரிய சங்கிலி தொடர் மாதிரி தெரியுது.
ஆமா, தேர்வர்கள் சொல்றபடி பார்த்தா பல வழிகள்ல முயற்சி செஞ்சோம், டிஎன்பிஎஸ்சி கிட்ட இருந்தோ அரசு கிட்ட இருந்தோ சரியான திருப்தியான பதில் கிடைக்கல. வெளிப்படைத்தன்மை சுத்தமா இல்லைன்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க. அதனால தான் நீதி வேணும், முறையான விசாரணை வேணும், இந்த தேர்வையே ரத்து செஞ்சு மறுதேர்வு நடத்தணும்னு கோரிக்கை வச்சு மீடியா, அரசியல் கட்சிகள், சோசியல் மீடியா, கலெக்டர்கள், என்ஹெச்ஆர்சின்னு எல்லா வழியும் முயற்சி பண்ணி இப்போ கடைசியா ஆளுநர்கிட்ட போயிருக்காங்க. கூடவே இன்னொரு தேர்வுல வந்த சர்ச்சைக்குரிய கேள்விகள் பத்தின கவலையும் இதுல சேர்ந்திருக்கு.
சரி, இந்த மனுவில் இருக்கிற விவரம்னு நம்ம ஓரளவுக்கு விரிவா பார்த்தோம். இதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் வெறும் நிர்வாக குளறுபடிகளா இல்ல லட்சக்கணக்கான தேர்வர்களோட எதிர்காலத்தோட சம்பந்தப்பட்ட பெரிய பிரச்சனைகளாங்கிறது இனி நடக்க போற விசாரணைகள்ல தான் தெரிய வரும்.
ஆமா, அது வெளிப்படையா நடக்கணும்.
லட்சக்கணக்கான இளைஞர்களோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற இது மாதிரி போட்டித் தேர்வுகள்ல வெளிப்படைத்தன்மை, நம்பகத்தன்மைங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு அரசு அமைப்பு தன்னோட செயல்பாடுகள் மேல இவ்வளவு கடுமையான கேள்விகள் எழும்போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு எந்த அளவுக்கு இருக்கு? இதில் சரியான தீர்வு என்னவாக இருக்கும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.